அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் வந்து அதிகமாக காணொளிகளுக்கு வாரது குறைவு. ஆனாலும் இன்றைக்கு அதிகமாக அவசரமாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். காரணம் என்று சொன்னால், போன இடத்து நாங்கள் வந்து இணையதளங்களுக்குள்ள உலா வருகின்ற பொழுது அதிகமாக வைரலாகின்ற ஒரு விடயமாக இரண்டு நாட்களாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஐயப்ப விரதத்தினுடைய மாலை அணிகின்ற ஒரு காணொளி மிக பிரபலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பலரும் பல விமர்சனங்களோடு அந்த காணொளியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது எனக்கும் ஒரு விடயத்தை தோன்றியது, இப்படியும் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்கின்றது. நான் சிறு வயதிலிருந்து ஐயப்ப விரதத்தை கடைபிடிக்காவிட்டாலும் நான் கடைபிடிக்கின்றவர்களையும் சரி, ஐயப்ப ஆலயங்களுக்கு சென்று நான் அந்த விரதங்கள் அதனுடைய நடக்கின்ற நிகழ்வுகளை பார்த்து வருகின்றேன். அப்ப இப்படியாக ஒரு காணொளியை பார்த்த பின்பு இப்படியும் நடக்கிறதா, இப்படி நடப்பது சரியா, அல்ல இதுதான் சரியா, அல்லது உலகம் நாங்கள் பார்த்தது தவறா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கின்றது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இந்த இரண்டு நாட்கள் பதினாறாம் தேதி வந்து மாலை அணிவித்திருக்கிறார்கள் ஐயப்ப விரதம் ஆரம்பித்து. அதுவும் ஒரு சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திலே ஐயப்பன் மாலை ஒரு பெண்மணிக்கு குருசுவாமி மாலை அணிவிக்கின்றார். அந்த அணிவிக்கின்ற பொழுது வந்து அந்த காணொளியிலே வந்து அந்த பெண்மணியை கட்டி அணைத்தவாறு தலையோடு தலை முட்டி மாலை அணிவிக்கின்ற ஒரு காட்சியை தான் நாங்கள் அந்த காணொளியிலே பார்த்திருக்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது, இப்படித்தான் மாலை அணிய வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே இருக்கின்றது. அப்படி இல்லை என்று சொன்னால் இவ்வளவு காலமும் பார்த்தது பிழையா அல்லது அவர் செய்வது சரியா என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே இருக்கின்றது. எங்களுக்கு பார்த்த உடனே அது ஒரு தவறான கண்ணோட்டத்திலே தான் பார்க்கப்பட்டது. அருண் தமிழ் என்றவருடைய காணொளிகளை நான் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருடைய காணொளியிலே தான் அந்த காணொலியை நான் முதன் முதலாக பார்த்தேன். அதற்கு பிறகு பலர் அதை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபேஸ்புக், யூடியூப் என பல இடங்களிலே அது பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. பல விமர்சனங்களை தாண்டி பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதுதான் மனதுக்கான வேதனை. உண்மையிலேயே இந்த ஐயப்ப விரதம் என்பது வந்து மிகவும் ஒரு பாரதூரமான ஒரு கட மிகவும் இறுக்கமான ஒரு விரதமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான ஒரு சரியான மனநிலையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது இப்படியான ஒரு குருசாமி அந்த பெண்மணிக்கு இவ்வாறு மாலை அணிவிப்பது சரியா என்பது எங்களுடைய மத்தியிலே கேள்வி எழும்பியிருக்கிறது. இது எங்களுக்கு மட்டுமல்ல, பலருக்கு கேள்வி எழும்பி இருக்கிறது. அந்த கேள்விதான் இன்றைக்கு அருண் தமிழுக்கும் கேள்வியாக எழுந்திருக்கிறது. அவர்கள் அந்த காணொலியை பகிர்கின்ற பொழுது, அந்த வீடியோவை பகிர்கின்ற பொழுது இது சரியா என்பதுதான் அவர் கேள்வி அனுப்பியிருக்கிறார். அருண் தமிழ் வந்து இது பிழை என்று சொல்லி அவர் அங்கே அந்த காணொலியை பகிர பகிரவில்லை.
இது சரியா? ஐயப்ப விரதம் இருக்கக்கூடியவர்கள் சாமிமார்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று அவர் அந்த காணொலியை பகிர்ந்திருக்கின்றார். ஆகையினாலே அருண்தமிழ் மீது எந்த விதமான பிழை இல்லை. ஆனால் அந்த குருசாமி அருண்தமிழுடைய வீடியோவை பார்த்து காணொலி முகநூலிலே பார்த்த பின்னர் அதற்கு அந்த குருசாமி பதிலளித்திருக்கிறார். ஆலயத்திலே நின்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது இவர் குருசாமியா அல்லது ஐயப்ப சாமியா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அவர் தன்னுடைய ஊரை பெருமிதமாக சொல்கிறார். நான் யாழ்ப்பாணத்தவன், எனக்கு தெரியும், அறிவில்லாதவன் லூசு, இவனுக்கு இதான் வேலை, வேலை இல்லாதவன் செய்து கொண்டிருக்கிறான், ஆஹ் குப்பை குண்டுமணியும் தங்கமணி என்றெல்லாம் கணக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் எனக்கு தெரியவில்லை. இது சார்ந்த விடயங்களை வந்து இப்பொழுது எனக்கும் அதே சந்தேகம், அருண் தமிழுக்கு எவ்வாறான ஒரு சந்தேகம் இருக்கிறதோ அதே சந்தேகம்தான் எனக்கும் இருக்கின்றது. அந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த மாலையை அணிவித்த குருசாமி மாலை அணிவித்தது சரியா, அல்லது நாங்கள் ஈழத்திலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஐயப்ப ஆலயங்களிலே மாலை அணிவிக்கின்ற முறை சரியா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஐயப்ப சாமிமார்கள் தான் இதற்கு பதிலளிக்க வேண்டும். பல ஐயப்ப சாமிமார்கள் எங்களுடைய ஈழமணி திருநாட்டிலே நிறைந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடம் பல கன்னி சாமிமார்கள் உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களிடம்தான் நாங்கள் இந்த கேள்வியை கேட்கின்றோம். இந்த சுவிட்சர்லாந்து குருசாமி செய்தது சரியா? அதற்கு அருண்தமிழுடைய காணொலிக்கு பதிவிட்டதற்கு அவர் கூறுகின்ற கருத்துக்கள் அல்லது அவருடைய திரு கூறிய பதில்கள் அல்லது கருத்துக்கள் சரியா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவுக்காகவும் உங்களுடைய கருத்துக்களுக்காகவும் தான் நாங்கள் இந்த காணொலியை மிக மிக அவசரமாக வெளியிடுகின்றோம். ஏனென்று சொன்னால் எதிர்வரும் காலங்களிலே இவ்வாறான விரதங்கள், அதாவது ஐயப்ப விரதம் என்பது மிக புனிதமான ஒரு விரதம். இந்த விரதத்தின் மீது பார்க்கின்றவர்கள், வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்கள், இது ஒரு இப்படியான சொல்ல என்னென்று சொல்ல எனக்கு தெரியவில்லை, அப்படியான ஒரு விரதமாக கழித்து விடக்கூடாது, அதை தப்பான முறையிலே பார்த்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அவசரமாக இந்த காணொலியை பகிர்கின்றேன். அன்புக்குரிய உறவுகளே, ஐயப்ப சாமிமார்களே, நீங்கள் தான் அவருடைய அந்த காணொளியினுடைய முழுமையான பதிலுக்கு நீங்கள் எங்களுக்கு கருத்தாக முன்வைக்க வேண்டும். காரணம் என்னென்று சொன்னால், நிச்சயமாக எதிர்வருகின்ற கால சந்ததிக்கு நாங்கள் எங்களுடைய சமயத்தின் மீது இந்த ஐயப்ப விரதம் என்னென்றால் என்ன, அங்கே இருக்கக்கூடிய சாமிமார்களுடைய செயற்பாடுகள் என்ன, புதிதாக வரக்கூடிய சாமிமார்கள் எப்படியாக அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற விடைப்ப விடயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள்.